தமிழரின் பாரம்பரியத்தையும் இயற்கை அழகையும் கொண்டாடும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு குறிஞ்சி நிலம் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணப்போகும் அலங்கார அணிவகுப்பின் கருப்பொருள் குறிஞ்சி நிலம். இது வெறும் ஒரு நிலப்பகுதி அல்ல, இது தமிழரின் கலாச்சாரத்தின் ஒரு உயிரோட்டம். குறிஞ்சி நிலம் என்பது தமிழின் ஐந்திணைகளில் ஒன்று. இது மலையக பகுதிகளை குறிக்கிறது. பசுமை மலைகள், குளிர்ந்த காற்று, பனித்துளிகள், மலர்களின் மணம், இவை அனைத்தும் குறிஞ்சியின் அடையாளங்கள். இப்பொழுது உங்கள் முன் வரப்போகும் ஒவ்வொரு வடிவமைப்பும் குறிஞ்சி நிலத்தின் ஒரு பக்கத்தை பேசும். முதலாவதாக மலை. மலை என்பது தமிழர் பண்பாட்டிலும் இயற்கை வாழ்வியலிலும் இலக்கியத்திலும் மிக முக்கியமான ஒரு கூறாகும்.
மலை நல்லா இருக்கியா மலை? மலை நல்லா இருக்கியா மலை?
குறிப்பாக குறிஞ்சி நிலம் என்பது சங்க இலக்கியத்தில் மலைப்பகுதியை குறிக்கும் காதலின் நிலமாகவும் அழகின் அடையாளமாகவும் விளங்குகிறது. மலை தமிழின் இதய துடிப்பு, பசுமை போர்வையில் போர்த்தப்பட்ட ஒரு கவிதை. இங்கே காதலும் பிறக்கிறது, கலாச்சாரமும் வாழ்கிறது. மலைமேல் பனித்துளி, காற்றில் இசை, பூக்களின் வாசனை, தமிழின் குறிஞ்சி நிலம். அழகு மட்டுமல்ல, உயிரின் ஓசை இது. மலை ஒரு கவிதை, தமிழின் உயிரணு. அடுத்ததாக குறிஞ்சி பூ. நம் தமிழ்நாட்டின் பெருமை குறிஞ்சி பூ. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் ஒரு அற்புதம். இது மலையகத்தின் உயிர். இந்த பூவின் மலர்ச்சி காதலின் மலர்ச்சியைப் போலவே பொறுமையுடன் காத்திருந்து ஒரே ஒரு முறை முழு அழகுடன். அடுத்ததாக காந்தல் பூ. குறிஞ்சி நிலத்தின் தீப்பொறி. மலையின் பாறைகளில் ஏறி சிவப்பும் மஞ்சளும் கலந்த தீப்பொறி மலராக மலர்கிறது.
கிளாப் பண்ணுங்க.
இது அழகின் அடையாளம் மட்டுமல்ல, இது ஒரு உயிரின் போராட்டம். அடுத்ததாக திணை. திணை தமிழரின் பாரம்பரிய உணவாக இருந்தது. இது இன்று நாம் ஃபாக்ஸ்டைல் மில்லட் என்று அழைக்கும் ஒரு சிறுதானியம். குறிஞ்சி நில மக்களின் உணவாகவும் வாழ்வாதாரமாகவும் திணை இருந்தது. இது உடலுக்கு ஆரோக்கியம் தரும் உணவாக மட்டுமல்ல, இயற்கையோடு இணைந்து வாழ்வின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வெங்கை மரம் மற்றும் அகில் மரம். வெங்கை மரம் என்பது தமிழர் மரபிலும் இயற்கை சூழலிலும் முக்கியமான இடம் பெற்ற ஒரு மரமாகும். இது பசுமை வனங்களில் ஒரு முக்கியமான அங்கமாகவும் பழங்குடி வாழ்வியலின் ஒரு பகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அகில் மரம். ஒரு மரம் மட்டுமல்ல, அது ஒரு வாசனையின் வரலாறு. இது விலை உயர்ந்த வாசனைக்காக உலகம் முழுவதும் தேடப்படும் மரம். ஆனால் அதன் வாசனை அதன் வலி மூலம் பிறக்கிறது. மரம் காயப்படும் போதுதான் அகில் உருவாகிறது.
அடுத்ததாக குறவன் குறத்தி. குறவன் குறத்தி என்பது தமிழர் பண்பாட்டில், குறிப்பாக குறிஞ்சி நில வாழ்க்கையில் ஒரு அழகான காதல் மற்றும் இயற்கை வாழ்வியலை பிரதிபலிக்கும் முக்கியமான கலாச்சார கூறாகும். குறவன் மலைகளில் வேட்டையாடும் வீரன், குறத்தி மலர்களை சேகரிக்கும் இயற்கையுடன் இணைந்த ஒரு அழகு உருவம். இவர்கள் வாழ்க்கை, காதல், கலாச்சாரம் அனைத்தும் குறிஞ்சி நிலத்தின் உயிர். அடுத்ததாக வேட்டையாடுதல். வேட்டையாடுதல் என்பது குறிஞ்சி நில மக்களின் வாழ்வாதாரமாக இருந்தது. மலைகளில் வாழ்ந்த குறவர்கள் விலங்குகளை வேட்டையாடி தங்கள் குடும்பத்தை காப்பாற்றினர். இது வெறும் வேட்டை அல்ல, இது ஒரு கலையும் ஒரு வாழ்க்கை முறையும் கூட. அடுத்ததாக யாழ். யாழ் என்பது தமிழர் இசை மரபில் மிக பழமையான மற்றும் புனிதமான இசைக்கருவியாகும். இது தமிழரின் கலாச்சாரம், இலக்கியம் மற்றும் ஆன்மீகத்தில் ஆழமான இடம் பெற்றுள்ளது. யாழ் தமிழரின் இசை இதயம். ஒவ்வொரு தந்தியும் ஒரு கவிதை போல ஒலிக்கிறது. இது இசை மட்டுமல்ல, இது ஒரு உணர்வு. அடுத்ததாக தேன் சேகரிப்பு. தேன் சேகரிப்பு என்பது தமிழர் பழங்குடி வாழ்வியலில் முக்கியமான ஒரு இயற்கை தொழிலாகும். இது குறிஞ்சி நிலம் மற்றும் மலைப்பகுதிகளில் வாழும் மக்களின் வாழ்க்கை முறையாக பிரதிபலிக்கிறது.
நீங்க திரும்ப வந்து மலையை எடுத்துட்டு போயிடுங்க.
அடுத்ததாக கிழங்கு அறுவடை. கிழங்கு அறுவடை என்பது தமிழர் இயற்கை விவசாயத்தில் ஒரு முக்கியமான பகுதி. இது மலை மற்றும் சிறுபான்மை சமூகங்கள் மேற்கொள்ளும் பாரம்பரிய விவசாய முறைகளில் ஒன்று. கிழங்கு அறுவடை மண்ணில் உள்ளார்ந்த செல்வம், கைகளால் தோண்டி நெஞ்சால் வளர்க்கும் உணவின் பயணம். இது ஒரு விவசாயம் மட்டுமல்ல, இது ஒரு மரபு. அடுத்ததாக சிறுகுடி. சிறுகுடி என்பது தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமாகும். இது நத்தம் தாலுகாவில் அமைந்துள்ளது மற்றும் பழனி மலைத்தொடருக்கு அருகில் இருப்பதால் இது குறிஞ்சி நிலம் சார்ந்த இயற்கை மற்றும் கலாச்சார அம்சங்களை பகிர்ந்து கொள்கிறது. அடுத்ததாக பறை. பறை என்பது தமிழர் பாரம்பரியத்தில் மிக முக்கியமான இசைக்கருவியாகும். இது தமிழர் கலாச்சாரம், போராட்டம், ஆன்மீகம் மற்றும் சமூக விழிப்புணர்வின் அடையாளமாக விளங்குகிறது.
பறை தமிழரின் அடையாளம். இது வெறும் ஒரு இசைக்கருவி அல்ல, இது ஒரு குரல். அடக்குமுறைகளுக்கு எதிரான ஒரு எழுச்சி. மக்களின் வாழ்வியல், போராட்டம், பண்டிகை அனைத்திலும் பறையின் ஒலி இருக்கிறது. அடுத்ததாக வேல். முருகப்பெருமானின் ஆயுதமாக மட்டுமல்லாமல் வீரம், ஞானம் மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. வேல் முருகரின் கரங்களில் ஒளிரும் ஒளி. இது ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, இது ஒரு அருள். தீமையை அழிக்கவும் நன்மையை நிலைநாட்டவும் வந்தது. வேல் சுழலும் கரங்களில், அருள் பொழியும் பார்வையில், முருகன் பாதையில் நடக்கும் தமிழின் தெய்வீக ஒளி. இது வெறும் அலங்கார அணிவகுப்பு மட்டுமல்ல, இது ஒரு பயணம். தமிழின் இயற்கை, இலக்கியம், கலாச்சாரம் அனைத்தையும் ஒரு மேடையில் கொண்டு வந்தோம். உங்கள் அன்பும் பாராட்டும் எங்களுக்கு பெரும் ஊக்கம். குறிஞ்சி நிலம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி.
சாரி, நான் மிகவும் அருமையான ஒரு தொகுப்பு. நல்ல எஃபர்ட் போட்டு ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணி.